வணக்கம். நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம நந்தினி தான் இந்த புது மிஷினை ஆன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நந்தினிக்கு வந்துட்டு விருப்பமே இல்லைங்க அந்த ஒரு மிஷினை வந்துட்டு ஆன் பண்ண. நம்ம சூர்யா கிட்ட வலுக்கட்டாயமாக சொல்லிட்டு இருக்கேங்க. ஏங்க நாளைக்கு வந்துட்டு நடக்குது அந்த ஆஃபீஸில் ஒரு புது மிஷினை ஆன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்குங்க. அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. தயவு செஞ்சு வந்துட்டு அதை உங்கள் அக்காவே வந்துட்டு இந்த மாதவியே ஆன் பண்ணட்டும். ஆல்ரெடி வந்துட்டு எனக்கு இந்த ஒரு வீட்டில் ரொம்ப நல்ல பேர் இருக்குது. அதை வந்துட்டு நான் திரும்ப கெடுத்துக்க விரும்பலை. நான் எது பண்ணாலும் வந்துட்டு எல்லாமே என் தலையில் தான் விடுது. நான் நல்லதே பண்ணாலும் இப்படி இருக்கிற போது அந்த ஒரு கும்பல் வந்துட்டு உங்கள் அக்கா மாதவி தான் வந்துட்டு ஆன் பண்ணும், அவங்களுக்கு இந்த ஒரு வீட்டில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. அதனால் வந்துட்டு நான் இதெல்லாம் தலையிடல, தயவு செஞ்சு வேணாம், நீங்கள் வந்துட்டு நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்கன்னு நம்ம சூர்யா கிட்ட வலுக்கு டைமாக நம்ம நந்தினி வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சூர்யாவோட மரமண்டியில் அது கொஞ்சம் கூட ஏறலைங்க. நீங்கள் பாரு நந்தினி, நீ எதுவுமே பேசாத, நான் வந்துட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா என்னுடைய பேச்சு நானே கேட்க மாட்டேன். அவங்களுக்கு வந்துட்டு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி அவள் என்ன எங்கள் அக்கா கிழிச்சிட்டா இந்த ஒரு வீட்டில், கண்டிப்பாக வந்துட்டு அவங்க அப்படி நினச்சாவா நான் இப்படி நடக்கிறதால தப்பே கிடையாது. நானும் நினைக்கிறேன் உனக்கு இந்த ஒரு வீட்டில் அங்கீகாரம் கிடைக்குன்னா அந்த ஒரு மிஷினை நீ தான் ஆன் பண்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவும் அவ்வளோ உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம நந்தினி இருந்துக்கிட்டு எங்க நைட்டாக பகலாக வந்துட்டு அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு முன்னேற்றத்துக்கு உங்கள் குடும்பத்தில் இருந்தவங்க நீங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டீங்க, கடைசி நேரத்தில் எதுக்கு எனக்கு இப்படி ஒரு நல்ல பேர் வேணும், அது எனக்கு வேணாம், நீங்களே வந்துட்டு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம நந்தினி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. நம்ம சூர்யாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்துட்டு நந்தினி தான் ஆன் பண்ணும், அது வந்துட்டு எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அவமானப்பட்டாலும் சரி அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நாளைக்கு என்ன காத்துட்டு இருக்குன்னு கொஞ்சம் கூட புரியல. ஏன்னா இந்த மாதி வந்துட்டு கண்டிப்பாக அந்த ஒரு மிஷினை இந்த நந்தினி ஆன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அதில் மட்டும் தயவு செஞ்சு நம்ம நந்தினியும் சூர்யாவும் சிக்காம எப்படியாச்சும் நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம நந்தினி வந்துட்டு அந்த ஒரு மிஷினை ஆன் பண்ணிட்டா ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்றவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சூர்யாவோட அம்மாவுக்கு வந்துட்டு சுத்தமாக இந்த நந்தினியை பிடிக்கலைங்க. எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியே விரட்டணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த அசோகனுக்கு வந்துட்டு என்னதான் பிரச்சனைன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா அந்த சூர்யா பக்கம் சப்போர்ட்டாக நிற்கிற மாதிரி ஒரு பக்கம் இந்த மாதவி பக்கம் சப்போர்ட்டாகவே நிற்கல, என்ன பண்ணாலும் சூர்யா பக்கமே நிற்கிறாளே அப்படின்னு ரொம்ப வந்துட்டு இந்த மாதவிக்கு கோபம் வருதுங்க. ஆனால் இருந்தாலும் இங்கே நடக்கிற உண்மையை வந்துட்டு நம்ம சூர்யா கிட்ட சொன்னால் எதுவுமே செயல்படாதானே நம்ம சூர்யாவோட அம்மா கிட்ட இந்த மாதவி இருந்துக்கிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங். மூன்று முடிச்சு நேயர்களுக்கு மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.